இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா கோதுமை மாவில் ஆப்பம் தான். இதுக்கு ஒரு மூணே பொருள் போதும், ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம நைட்டு ஃபுல்லாக நம்ம ஊற வச்சு மறுநாள் காலையில் தான் அதை வெயிட் பண்ணி நம்ம பண்ணணும்னு தேவையில்லை, உடனே நம்ம செஞ்சிடலாம். அதுக்கு என்னென்ன, ஒரு கப் கோதுமை மாவு போட்டிருக்கேன். அதே கப்பில் ஒரு கப் நம்ம வடிச்சு வச்ச சோறு இருக்குல்ல, அந்த சோறு போட்டிருக்கேன். ஒரு கப் தேங்காய், இந்த மூணும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையான பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கிடணும். சோறு, தேங்காய், கோதுமை மாவு இந்த மூணு நல்லா அரைச்சிடணும். அரைச்சி எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கிட்டு கொஞ்சம் நம்ம ஆப்பத்துக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து வச்சுருப்போமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து கலக்கிடணும். உப்பு, அதுக்கு தேவையான ஆப்பச்சோடா எல்லாமே நம்ம போட்டுக்கிடணும். போட்டு நம்ம நல்லா கலக்கி வச்சுட்டு தேவையான உப்பும் கொஞ்சம் ஆப்பச்சோடாவும் போட்டிருக்கேன். போட்டு அது மாதிரி நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு நம்ம வந்து ஆப்பச்சட்டி அடுப்பில் வச்சுட்டு, ஆப்பச்சட்டி வச்சதுக்கப்புறம் அது லைட்டாக லைட்டாக சூடேறணும். சூடேறினதுக்கப்புறம் நம்ம ஒரு கரண்டி மாவு போதும். ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றி விட்டு இந்த மாதிரி நல்லா சுற்றி விடணும். நல்லா சுற்றி விட்டால் தான் இந்த வந்து நமக்கு இந்த ஆப்பம் எப்படி இருக்கோ அதே பக்குவத்துக்கு நமக்கு வரும். சுற்றி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடணும். ஒரு நிமிஷமோ ஒரு இப்போ கொஞ்சம் டைம் கழித்து நமக்கு தெரியும்ல, அந்த டைமுக்கு நம்ம திறந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி நல்லா ஆப்பம் நல்லா வெந்து நல்லாயிருக்கும். நமக்கு மொதல் ஆப்பம் அப்படிங்கிறனால எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி வந்தது. மொதல் ஆப்பம் அப்படின்னால நான் ரெண்டாவது பாருங்க, ரெண்டாவது போட்டிருக்கேன். அப்படியே ஒட்டவே ஒட்டாது, அவ்வளோ அழகாக ஒரு சாஃப்டாக வரும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உடனே நமக்கு செய்யணும் அப்படின்னா இந்த இதே மாதிரி ரெடி பண்ணலாம். இந்த ரெண்டாவது ஆப்பம் நான் ஊற்றிருக்கேன் பாருங்கள், அவ்வளோ ஒரு இதாக நல்லா அந்த மொறு மொறுப்பு தன்மையோட அவ்வளோ அழகாக வரும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம இட்லி தோசைக்கு மாவுலாம் இல்லை, நம்ம அரைக்கணும், நமக்கு வெயிட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. உடனே நம்ம செஞ்சு உடனே ஒட்டாமல் வருது பாருங்கள். உடனே நம்ம நினச்ச உடனே நம்ம செஞ்சிடலாம். நைட்டோ மா காலையிலையோ சாப்பிடணும்னா இந்த மாதிரி நம்ம கோதுமை மாவு ஆப்பம் செஞ்சு நம்ம உடனே சாப்பிட்றலாம். அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும், ருசியாகவும் இருக்கும். நம்ம தேங்காய் சேர்த்துக்கனால இது எல்லோரும் விரும்பி சாப்பிடலாம். இது சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே. அப்புறம் ஒரு நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி போட்டு நல்லா தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிடணும். அரைச்சி எடுத்து தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் அதே மிக்சி ஜாரில் கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் பொரிகடலை, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகாய் இதையும் போட்டு தனியாக அதையும் நம்ம தனியாக அரைச்சி வச்சுக்கிடணும். அரைச்சி வச்சதுக்கப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிக்கணும். அது பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கடலைப்பருப்பு கடலைப்பருப்பும் போட்டு அதுவும் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பல்லாரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கினதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சோம்ல தக்காளி அதையும் சேர்த்து நம்ம உள்ளே ஊற்றிடணும்.
ஊற்றி நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா அந்த தக்காளி சாறுலாம் நல்லா வற்றி இந்த மாதிரி திக்கான பதத்துக்கு வரும். வர்ற வரைக்கும் நம்ம கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் என்ன மசாலா சேர்க்க போகிறோம்னா, வத்தல் பொடி தான் சேர்த்துருக்கேன். வத்தல் பொடி, கொஞ்சம் மல்லிப்பொடி, கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு இது போட்டு நல்லா கிளறணும். கொஞ்சம் கலருக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடி அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கும்போது நம்ம இந்த அரைச்சி வச்ச தேங்காய் இருக்குல்ல, தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம், பொரிகடலை எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோமோ அதையும் சேர்த்து நல்லா ஊற்றணும். ஊற்றிட்டு நம்மளுக்கு வந்து உப்பு எல்லாமே பார்த்து இந்த மாதிரி நல்லா கிண்டி கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்த்து நல்லா உப்புலாம் பார்த்துட்டு நல்லா கலக்கி விட்டு கொதிக்க விடணும். இது நல்லா கொதிக்கணும். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் திக்கான பதத்துக்கு அப்படியே சுண்டி வரும். வரும்போது நமக்கு தேவையான அளவு நம்ம கொத்தமல்லியை வெட்டி கட் பண்ணி போடணும். போட்டு நல்லா கலக்கி விட்டு நல்லா இந்த திக்கான பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் இறக்கிடலாம். இது வந்து நம்ம வந்து இது வந்து நம்ம எதுக்குனாலும் வச்சுக்கலாம். இட்லி, தோசைக்கு, இப்போ நான் சுட்டிருக்கேன்ல ஆப்பம், அந்த ஆப்பத்துக்குலாம் இந்த சைடிஷ் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு எல்லாமே அந்த இந்த சைடிஷ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நான் ஒரு தோசை சுட்டிருக்கேன். தோசை நல்லா சுட்டு மேலே பொடி போட்டு இட்லி பொடி போட்டிருக்கேன். போட்டு சு நல்லா மொறு மொறுப்பாக அதை எடுத்திருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகே.